நிஜமாக இது ஒரு கனவு மாதிரி தான் இருக்கு எனக்கு. ஆனால் இது ரிலீஸ் ஆகுமா அந்த மாதிரி ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் போட்டிருந்தது இந்த படத்தை பொறுத்த அளவில். ஆனால் கடவுள் இருக்கார், ஒரு நல்ல சமாச்சாரம் வந்து வெளியே வரணும் அப்படின்றது அது இறைவனோட தீர்ப்பு அப்படின்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப சந்தோஷம். நம்ம பண்ண ஒரு ஒர்க்கு வந்து வெளி வரும்போது, மக்கள்கிட்ட வரும்போது தான் அதுக்கு ஒரு கம்ப்ளீஷன் வருது. இப்போ அதனால ரொம்ப மனசில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னது இவருக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் தமிழ் மொழி மேலே இருக்கிற பற்றில் இந்த பாடல்கள் எல்லாம் கேட்டு, ராஜா சாரோட எம்எஸ்வி சாரோட பாட்டெல்லாம் கேட்டு தமிழ் ஐயோ இப்படி இருக்கு தமிழ் அப்படின்னு சொல்லி கேரளாவில் இருந்து திருட்டு வண்டியெல்லாம் கேரள நல்ல வண்டியாக பிடிச்சி இங்கே வந்த ஆள் தான். ஆனால் தமிழ் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். தமிழ் மொழி அவ்வளோ ஒரு மியூசிக்கல், என்ன வேணாலும். இப்போ நான் மலையாள படம் கம்போஸ் பண்ணும்போது கூட என்னோட லிரிக்ஸ் வந்து தமிழ் டம்மி தான் இருக்கும். அது அதில் இப்போ கிராமர் இருக்கா அப்படின்றது தெரியாது. ஆனால் அந்த சவுண்ட் எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். தமிழ் அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னெல்லாம் கேட்கக்கூடாது, அது ரொம்ப உண்மை. அது நான் இங்கே வந்து நிறைய தமிழ் படம் அப்படியெல்லாம் பண்ணலை, இருந்து நான் இங்கே இருந்துட்டு இருக்கேன்னா அந்த தமிழ் மேலே இருக்கிற ஒரு ஆசை, அன்பினால தான் மரியாதை. அது நிஜம். எனக்கு அப்படி பொய் சொல்லி பழக்கம் கிடையாது. நான் சின்ன சின்ன பொய் சொல்கிற ஒரே ஆள் வந்து என்னோட பொண்டாட்டி தான். அது இங்கே வந்திருக்காங்க, அதனால அவருக்கு அது தெரிஞ்ச விஷயந்தான். முதல் சார் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இந்த மேடையில் நான் சொல்ல ஆசைப்படுறேன். ரமேஷா நீ கூட கேட்டுக்கோடா. ஃபஸ்ட்டு படம் பெரிய ஒரு அவர் ரெக்கமெண்ட் பண்ணி தான் எனக்கு அந்த படம் வந்தது. கம்போசிங் முடிஞ்சது. அந்த டைரக்டர் ஒரு பாவம் டியூனெல்லாம் பண்ணி லிரிக்ஸ் எழுதி சித்ராமா மனோ எல்லாம் தான் பாடுறாங்க, எல்லாம் வந்தாங்க. அப்போ அந்த ப்ரொடியூசர் வந்து ரொம்ப நல்லவர், நல்லா பளபளான்னு ஒரு ஜுப்பாலாம் போட்டு செமையாக இருந்தார். அப்போ அவர் ஒரு பாட்டு நம்ம ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட் எடுக்கும்போதும் என்ன வந்து கட்டி பிடிச்சி முத்தம் தருவார். நான் நினச்சி எதுக்கு இவர் இவ்வளோ முத்தம் தராரு, பார்த்து பாட்டு மொத்தம் முடிச்சு கேட்டுட்டு அந்த மாதிரி கூட இல்லை. இவர் ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் அவர் என்ன வந்து ஹக் பண்ணுறாரு, உம்மா தராரு. சரி, பாட்டெல்லாம் முடிஞ்சது, ரெக்கார்டிங் முடிச்சு அப்புறம் இவர் ஒரு வெறித்தனமாக உம்மா கொடுத்துட்டு இருந்தவர் இந்த பேமெண்ட் அப்படின்ற டைம்ல அவரை காணோம்.
அவர் எங்கே போயிட்டாருன்னு தெரியல. அவர் உம்மா கொடுத்த அந்த எச்சிலெல்லாம் என் கன்னத்திலே இருக்கு, இருந்து அவரே காணோம். இது எங்கே போயிட்டார் இந்த மனுஷன்? இல்லவே இல்லை, எங்கேயோ போயிட்டார் அவர். இப்போ கூட நான் மலையாளத்தில் படம் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் இந்த அதியமான் சார் மாதிரி டைரக்டர்கிட்ட கூட ஒர்க் பண்ணுறதுக்கு ஆசை. அவர் டெஃபினட்டாக நாங்கள் பண்ணுவோம். எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் ஐயா, எனக்கு இப்போ ஆஸ்கார் அவார்டு வாங்கணும்னோ, இப்போ ரஜினி சார் படம் பண்ணால் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் சாகிறதுக்கு முன்னாடி அந்த ஓடி போனவர் ஒரு தடவையாவது பார்க்கணும். ஏன்னா அவ்வளோ உம்மா கொடுத்துட்டு அந்த மாதிரி யாருமே பண்ணக்கூடாது சாமி. இல்லை, அவ்வளோ ஒரு நம்பிக்கை கொடுத்து நான் நினச்சி இவர் எனக்கு அந்த பாட்டு பிடிச்சிருக்க டண்டட டன் டண்டட டன் டன் டட்டடட உம்மாவிலே ஆகிப்போச்சு. ஒவ்வொரு பிட்டு ரெக்கார்ட் பண்ணும்போது நான் இப்படி இருந்தேன். அப்புறம் இந்த ஆளு வந்து உம்மா தருவாரு, கடைசியில சேர்த்து வச்சுட்டார் அவரு. அது ஏதோ அவர் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். ஆனா கடைசியா எனக்கு ஒரு தடவை பார்க்கணும் சாமி உங்களை எங்க இருந்தாலும். என்னது அவர் அப்படி மனசுல இருக்காரு, நிறைஞ்சிருக்காரு அந்த ஜுப்பா கலரு அதெல்லாம். என்ன பண்றது, அந்த மாதிரி ஏமாற்றங்கள் நிறைய நடந்திருக்கு லைஃப்ல. அதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது, நான் சும்மா சொன்னேன். இந்த படம் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் சனில் வந்து எனக்கு என்னோட சகோதரன் மாதிரி நிறைய ஒர்க் அவரோட பண்ணியிருக்கேன், நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். அப்போ அதனால ஒரு ப்ராப்ளம் கிடையாது சனலோட ஒர்க் பண்ணுறது. ஆனால் ஒரு பாட்டு அது ஓகே பண்ணி வர்றதுக்குள்ள உயிர் போயிடும்.
ഇപ്പോൾ ശരത്തേട്ടൻ പറഞ്ഞ പോലെ മലയാളത്തിൽ സംസാരിക്കാം. കാരണം എനിക്കറിയാം, നമ്മുടെ മലയാളത്തിൻ്റെ തായ്മൊഴിയാണ്, തമിഴിൻ്റെ അമ്മയാണ് മലയാളം. അതുകൊണ്ട് തന്നെ എല്ലാവർക്കും മനസ്സിലാവും. ഇവിടെ മലയാളത്തിൻ്റെ അമ്മയാണ് തമിഴ്, അതാ സോറി, മലയാളത്തിൻ്റെ അമ്മയാണ് തമിഴ്. അപ്പോൾ നമുക്ക് ഞാനിവിടെ ഫസ്റ്റ് ഓഫ് ഓൾ കാതൽ കഥൈ സൊല്ലവ, അത് അറിയാം, ടൈറ്റില് പറയുന്ന പോലെ തന്നെ ഒരു കാതൽ തന്നെയാണ് സംസാരിക്കുന്നത്, കാതലിനെ കുറിച്ച് മാത്രമാണ് സംസാരിക്കുന്നത്. അത് ആ ഫിലിം ചെയ്യുമ്പോൾ ഞാൻ ആസ് എ ഡയറക്ടർ എനിക്ക് എല്ലാ തരത്തിലും കാതൽ മാത്രമായിരുന്നു. അതായത് ഓരോ ഫ്രെയിമിലും സ്നേഹം വേണം, ഇതായിരുന്നു എൻ്റെ ഒരു എൻ്റെ ഇഷ്ടം, അതായിരുന്നു ഞാൻ അതിനു വേണ്ടിയിട്ടാണ് പണിയെടുത്തത്, വർക്ക് ചെയ്തത്. അപ്പോൾ അതിൻ്റെ ആ ഫിലിമിൻ്റെ സബ്ജക്റ്റ് വിജയ് സാറിനോട് ഞാൻ സംസാരിക്കുമ്പോൾ, വിജയ് സാറിന് ഫസ്റ്റ് സംസാരിച്ചപ്പോൾ സാറ് എന്നെ ഹഗ് ചെയ്തിട്ട് പറഞ്ഞു, സനൽ സാർ, ഈ ഫിലിം നമ്മൾ ചെയ്യും. അപ്പോൾ അവർക്ക് ഡേറ്റ് ഇല്ല, അവർക്ക് 5 days എന്താണ് ഫാമിലിയുടെ കൂടെ ഇരിക്കാനുള്ള ഡേറ്റ് മാത്രമാണ് അവരുടെ കയ്യിലുള്ളത്. പക്ഷെ എന്നോട് പറഞ്ഞു, ഇല്ല, നമ്മൾ ഈ ഫിലിം ചെയ്യും.
അങ്ങനെ അദ്ദേഹത്തോടൊപ്പം പിന്നീട് കുറേ പഴകിയപ്പോൾ അവർ എനിക്ക് മനസ്സിലായ ഒരു കാര്യം, അതിൽ ഇപ്പം ഈ ഫിലിമിൽ മൈക്കിൾ ക്യാരക്ടർ വിജയ് നമ്മുടെ ജയറാം സാറ് ചെയ്ത മൈക്കിൾ ക്യാരക്ടർ പറയുന്നൊരു ഡയലോഗുണ്ട്, ലോകത്തോട് മുഴുവൻ എനിക്ക് സ്നേഹമാണ്, ആകാശത്തോടും പൂക്കളോടും പക്ഷികളോടും എല്ലാത്തിനോടും സിനിമയോടും എല്ലാത്തിനോടും മനുഷ്യരോടെല്ലാം എനിക്ക് സ്നേഹമാണ് എന്ന് പറയുന്നുണ്ട്. എനിക്ക് പിന്നെ മനസ്സിലായത് വിജയ് സാറിൻ്റെ കൂടെ ട്രാവൽ ചെയ്തപ്പോഴാണ്, അദ്ദേഹത്തിന് കൂടെ ആയിരുന്നപ്പോഴാണ് എനിക്ക് മനസ്സിലായത് അദ്ദേഹം എന്തുകൊണ്ട് ഈ സിനിമ ചെയ്തു. അദ്ദേഹത്തിൻ്റെ മനസ്സ് നിറയെ സ്നേഹമാണ്. അതുകൊണ്ടാണ് അദ്ദേഹത്തിന് ഈ സിനിമ ചെയ്യാനായിട്ട് എൻ്റെ കൂടെ നിന്നത്. ലോകത്തെ മുഴുവൻ സ്നേഹിക്കുന്ന ഒരു വലിയ മനുഷ്യനായതുകൊണ്ടാണ് അദ്ദേഹം വലിയ കലാകാരനായതും അദ്ദേഹം നമുക്കെല്ലാം ഇഷ്ടപ്പെടുന്ന മക്കൾ സെൽവനായതും. അദ്ദേഹത്തിൻ്റെ ആ മനസ്സാണ് ഈ സിനിമ നടക്കാനുള്ള കാരണം, അദ്ദേഹത്തിൻ്റെ സപ്പോർട്ടാണ്. അതിനുശേഷം ജയറാം സാറ് ഇപ്പം നകുലിൻ്റെ സഹോദരൻ നകുലുണ്ട്. ഇങ്ങനെ ഇവിടെ ഈ പ്രോജക്റ്റ് സെറ്റ് ചെയ്യുമ്പോൾ എനിക്ക് എൻ്റെ ഞാൻ മലയാളത്തിൽ സംസാരിക്കുന്നതിൻ്റെ കാരണം ഇത് തന്നെയാണ്. കാരണം ഇവിടെ നമുക്ക് ഈ പ്രോജക്റ്റ് ചെയ്യാനായിട്ട് ആദ്യമൻ സാറാണ് എന്നെ വിളിക്കുന്നത്. ഞാനപ്പം എനിക്ക് അറിഞ്ഞുകൂടെ എന്നെ എന്തിനാണ് സാർ വിളിച്ചത്, സാറിനെ പോലൊരു വലിയ ഡയറക്ടർ എന്നെ വിളിച്ചിട്ട് ഡയറക്റ്റ് ചെയ്യാൻ പറയുന്നു, ഒരു പ്രോജക്റ്റ് ചെയ്യാൻ പറയുന്നു. അപ്പോൾ ഞാൻ ആകെ എക്സൈറ്റഡ് ആയി. അപ്പോൾ ഈ പ്രോജക്റ്റുമായിട്ട് മൂവ് ചെയ്തപ്പോൾ എനിക്ക് കിട്ടിയ മഹാഭാഗ്യം, എല്ലാവർക്കും അറിയാം, ഒരു മലയാളി ഫിലിം മേക്കർക്ക് തമിഴ് മദ്രാസ് ഡ്രീം ലാൻഡാണ്. ഞങ്ങളെല്ലാമേ തമിഴ് മക്കളാണ്. ഞങ്ങൾ ഇപ്പം എൻ്റെ എന്താണ് ചെറുപ്പത്തിൽ ചെറിയ പ്രായത്തിൽ ഞാൻ ഇവിടെ വന്ന് 18 ഇയേഴ്സിൽ ഞാനിവിടെ വന്ന് ഇവിടുത്തെ ഒരു ചെറിയ ലോഡ്ജിൽ താമസിച്ചിട്ട് ഈ പ്രസാദ് ലാബിലെ ഫിലിം നോക്കിയിട്ട് പ്രിൻ്റ് എടുത്തിട്ട് അത് വാങ്ങിയിട്ട് പോയിട്ട് അങ്ങനെ എല്ലാമേ കളിച്ചു. എൻ്റെ സിനിമ ലോകം ഇവിടെയാണ് ഞാൻ വളർന്നത്.